இப்போ அம்மாவுக்கு வந்து ரெண்டு கிராமில் இது ஒரு தோடு வாங்கியிருக்கோம். இப்போ நான் இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணணும், நான் சம்பாரிச்சு எங்கள் வீட்டில் காசு கொடுத்தா மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வீடு கட்டுவாங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் பண்ண மாட்டாங்க. அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வேறு வேறு தான் நண்பா.
வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டார் நம்ம வீடியோ எடுக்க.
வணக்கம் three vendor, good morning நண்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே டூ. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அரை ஆகிட்டு. காலையில் ஒரு எட்டரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கடைக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு குப்பு சாயம் கொண்டாந்து கிச்சனை வச்சுட்டேன். எனக்கு சாப்பாடு எடுத்து கொண்டாந்து ரூமில் வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு பார்க்குமா. ஆனால் நமக்கு இன்றைக்கி ஒரு வேலை இருக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, இத்தில் அவங்க அப்பா வீடு அந்த பில்டிங் ரெண்டு பில்டிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எது வேலை நடக்குது பிறகு அதுக்கு எதுவும் இந்த டோர் அலுமினி டோர் இந்த மாதிரி பாக்ஸ் வந்து அம்மா டவுனில் வந்து நம்ம வீட்டுக்கு ரெடி பண்ண ஆள்கிட்ட வந்து சொல்லி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுத்து கொண்டு இத்தலை கொண்டு கொடுக்கணும்னு நேற்று சொல்லிட்டு போனார். நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னாரு. அது என்னன்னு தெரில. நம்ம இப்போ அம்மா டவுன் போவோம். அம்மா டவுன் போயிட்டு ரெடி ஆகிட்டுனா நம்ம வண்டியில் எடுத்து வச்சுட்டு ஓனருக்கு ஃபோன் அடிப்போம். அதுக்கப்புறம் தான் நண்பா என்ன நடக்குதுன்ட்டு தெரியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலை தான், வேறு எந்த வேலையும் கிடையாது. அப்புறம் நம்ம நம்மளோட டே தான் போயிட்டுருக்கோம். ஓகே நண்பா, வாங்க அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு தான். ஆளை யாருமே காணுமே, எங்கே எந்த ரூமில் பில்டிங்கில் உள்ள வேலை பார்க்குறாங்கன்னு ஒன்றுமே தெரில. பாய் இந்த ரே காம் கரேகா किधर है?
क्या बात करे?
क्या काम करेगा?
हैं?
क्या हो गया वाला ये नया वाला?
नया वाला लाया।
हाँ।
आप क्या समझते हैं, हम काम नहीं करते?
नहीं नहीं नहीं। இப்போ நான் இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணணும், நான் சம்பாரிச்சு எங்கள் வீட்டில் காசு கொடுத்தா மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வீடு கட்டுவாங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் பண்ண மாட்டாங்க. அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வேறு.
ஓகே நண்பா, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டார் நம்ம வீடியோ எடுக்கவும். என்ன ஆச்சுன்னா ஓனருக்கு வீடியோ எடுத்து அனுப்ப போறேன்ட்டு. அதனால தான் நம்ம வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எடுப்போம், போயிட்டு ஒரு டீயை குடிப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஒரு ரெண்டு தினாரு. யாரெல்லாம் மெசேஜ் பண்ணுறது தெரியல, யாரும் மெசேஜ் பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை தினாரு காசு கிடச்சிட்டாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம நேற்று நான் வீடியோவில் சொல்ல நண்பா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஓனருக்கு வந்து மாத்திரை வாங்க போனோம். காலையிலே போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நேற்று அதெல்லாம் வீடியோலாம் எடுத்தேன். வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போனதுனால அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லவே இல்லை. நேற்று கார் பார்க்கிங் வந்து அஞ்சு ரூபா நம்ம காசு போயிட்டா. அப்போ வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் காசு போட்டு வந்துட்டேன். அப்புறம் ஓனர் கேட்டார், சொல்லிவிட்டு அவர் மறந்துட்டார். இப்போ இதை அந்த கிளாஸை எடுத்துகிட்டு அரபி ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன்னா யார்கிட்ட எங்கே கொடுக்கணுன்ட்டு. அப்போ தான் அவர் சொன்னார், நேற்று நீ காசு கேட்டியே உனக்கு கொடுக்கலாம் மறந்துட்டேன் அப்படின்னாரு. சரி சரி பாபான்னேன். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இருக்கான்னு கேட்டார். முந்தா நாள் தான் மூணு தினாருக்கு பெட்ரோல் போட்டேன். அது நம்ம ஓட்டம் தான் ஓட்டினா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன். இப்போ வந்து அவர் இருக்கான்னு கேட்டார், இல்லைன்னா அப்புறம் அஞ்சு தினார் காசு அனுப்பி விட்டு அஞ்சு அஞ்சு ரூபா வந்து பார்க்கிங் எடுத்துக்க, ஒன்றரை அதாவது ரெண்டு தினார் நீ எடுத்துக்க, மூணு தினாருக்கு பெட்ரோல் போட்டுக்கன்ட்டார் நண்பா. நமக்கு பெட்ரோலுக்கும் கிடச்சிட்டு, ஏன்னா இன்றைக்கி நம்ம சுற்றினாலும் பெட்ரோல் இல்லை, பெட்ரோலும் கிடச்சிட்டு நமக்கு ஒரு ஒன்றரை தினாரு காசும் கிடச்சிட்டு நண்பா. ஓகே, அது இல்லாமல் நமக்கு இன்னொரு வேலை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளா நாளைக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேலைக்கிழமை வந்து ஹவுஸ்மேட்டை வந்து நம்ம இதுக்கு அழைச்சிட்டு போகணும், இத்தோப்பியா எம்பேசிக்கு. ஆல்ரெடி நம்ம அழைச்சிட்டு போயிருப்போம் பார்த்தீங்களா, அங்கேயும் நம்ம இன்னொரு நாள் அழைச்சிட்டு போகணும் நண்பா. நாளைக்கு அந்த வேலை இருக்குது. சரி வாங்க இப்போ போய்ட்டு ஒரு டீயை குடிப்போம். டீயை குடிச்சிட்டு அடுத்து எங்கே போகிறோன்னு தெரியாது, அப்படியே போக வேண்டியதான் எங்கேயாச்சும். வாங்க பார்த்துப்போம் நண்பா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டீயும் ஒரு வடையும் வாங்கி நம்ம காலை சாப்பாடை முடிச்சிட்றோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம மனாமா போகிறோம் நண்பா. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கைலி வாங்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. கைலி அந்த கைலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேறு எங்கேயும் கிடைக்காது நண்பா. அதான் ஒரு பிரச்சனை. இப்போ சேட்டா ஒரு ஒரு சாய் ஒரு மெதுவடை கொடுங்க. ஓகே நண்பா, ஒரு சாய் ஒரு மெதுவடை வாங்கி அப்படியே சாப்பிடுவோம். இப்போ நேராக மறுபடியும் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மனாமா சிட்டிக்கு தான் போகிறோம், வேறு எங்கேயும் போகல. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறதை வாங்குவோம், வாங்கிட்டு என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே மனாமா போவோம். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம அங்கே பார்க்கிங் பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வண்டி இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பார்க்கிங்கு கிடச்சிடுச்சு நண்பா. நம்ம நம்ம போகிற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது பார்க்கிங் இருக்குது. ஆனால் அரை மணி நேரத்துக்கு வந்து ஒரு ரூபா. நம்ம காசு பிரச்சனை இல்லை, போட்டு போனாலும் அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிடும். அப்புறம் அரை மணி நேரத்துக்கு உள்ளே வரலைன்னா அப்புறம் அது வேறு ஃபைன் அடித்தாங்கன்னா அது வேறு தலைவலி ஆகிடும் நண்பா. வேற ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க நேற்று நம்ம பஸ் ஸ்டாண்டு வந்தோம் பார்த்தீங்களா, மனாமா பஸ் ஸ்டாண்டு இதான் நண்பா. சரி வாங்க நம்ம அப்படியே இடத்துக்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, நேற்று நம்ம நைட்டில் பார்த்த அந்த இடத்தெல்லாம் இதே இடம் தான். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நைட்டில் பார்த்தோம். இன்றைக்கி சூரியன் அப்படியே எதுக்க அடித்து இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குது. சரி வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. நண்பா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வண்டியை போட்டு கோயில் பக்கத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாகுல் பஹ்ரின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மீடியாவில் வீடியோ போடுற மாதிரி யார் இருந்தாலும் சரி, அதாவது மீடியாவில் இந்த பஹ்ரீனுக்குன்னு ஏதாவது வீடியோ போட வருவாங்க பார்த்தீங்களா, இந்த டூரிஸ்ட்டாக சுற்றி விளாக் மாதிரி போடுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த இடம் வந்து கவர் ஆகாமல் இருக்கே இருக்காது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து கவர் பண்ணி தான் போவாங்க. இந்த இடத்த பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு உள்ளுக்குள்ளே அந்த உள்ளுக்குள்ளே போனோம்னா ஒரு மணி மாதிரி தொங்கும் நண்பா, பாகுல் பஹ்ரின்னு சொல்கிற மாதிரி. அது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க உள்ளே. இது உள்ளே பார்த்தீங்கன்னா டேக்ஸி தான் போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் நம்ம வண்டி போட முடியாது. வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் இங்கேருந்து அரை கிலோமீட்டர் நண்பா வண்டியை போட்டு நடந்து தான் வந்தேன். ஏன்னா பார்க்கிங் போட்டு போயிட்டு அப்புறம் அதுக்கு அவசர அவசரமாக ஓடியாடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் நண்பா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி தொங்குது பார்த்தீங்களா நண்பா, அதுதான் நண்பா மெயின். அதாவது இந்த விலாகர் யார் போட வந்தாலும் சரி தான், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது கவர் ஆகி தான் இருக்கும், கவர் ஆகாமல் இருக்கவே இருக்காது. வாங்க அதுக்குள்ளே போயிட்டு அது எப்படி தொங்குது பாருங்கள். ஆனால் நம்ம நடந்து போகும்போது ஏதாவது மண்டை மண்டை குத்துனுச்சு அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது நண்பா. இது வந்து நானும் கூட நினச்சேன் கம்பி தான் நினச்சேன். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கிடையாது. சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா மணி மாதிரி தொங்க விட்ருக்காங்க நண்பா. ரைட், மணியா காசா இது?
ஏதோ ரவுண்ட் ரவுண்டாக மணி மாதிரி இருக்கு நண்பா. அதை தான் பார்த்தீங்கன்னா தொங்க விட்டுருக்காங்க. நான் கூட என்ன நினச்சேன், சரி கம்பி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்னும் இப்படி இருக்குது. <laughs> சரி ஓகே நண்பா. சரி வாங்க நம்ம வந்த வேலையை போயிட்டு கோயிலுக்கு போகணும் நண்பா. கோயிலுக்குன்னா கோயிலுக்கு இல்லை, கோயிலுக்கு பக்கத்தில் தான் நம்ம அந்த நான் முன்னாடி பார்த்துருக்கோம். நம்ம அந்த கோயிலுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லுங்கிலாம் வாங்கியிருக்கோம். சரி வாங்க அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணன் கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒரு சர்க்கரை பண்ண வந்து ஏதோ ஃபார்மசியில் வந்து வேலை பார்க்குறாப்லையா. அவர் நமக்கு சான்ஸு கிடச்சா நம்ம அப்படியே பார்த்துட்டு போய்டும் நண்பா. ஓகே, கிருஷ்ணன் கோயில் இந்தா இருக்குது பாருங்கள். இதுதான் இதுக்குள்ளே போனால் தான் பார்த்தீங்கன்னா இதுதான் கிருஷ்ணன் கோயில். இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து நான் போகல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட செயினை வாங்கிட்டு நம்ம கைலி வாங்குவோம். அதை வாங்கிட்டு நான் நம்ம வந்து சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை வரும் நண்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெள்ளிக்கிழமை வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் முடிச்சு விட்ருவோம், கோயிலுக்கு வரும். இந்த லுங்கி ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரில நண்பா. நானே பார்த்தீங்கன்னா கூகுளில் தான் சர்ச் பண்ணி அந்த கைலியோட ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை தான் நான் காமிச்சு காமிச்சு இருக்கான்னு வாங்கணும். ஓகே நண்பா, இருங்க நான் தேடி பார்த்து வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே நண்பா, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவுக்கு வந்து ரெண்டு கிராமில் இது ஒரு தோடு வாங்கியிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, ரெண்டு கிராமு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது தினாரு, ரெண்டு கிராமு நாற்பது நாற்பது இதாச்சா. சரி ஓகே நண்பா. சரி ஓகே, வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இருங்க உங்களுக்கு ஃபோட்டோ காமிக்கிறேன். இன்னும் வீட்டுக்கு வந்து யாருக்கும் சொல்லலை, உங்களுக்கு டிசைன் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற டிசைனு. உங்களுக்கு என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் எதுக்கோ வந்தேன், இங்கே வேறு எதுக்கோ முடிஞ்சிட்டு நண்பா. ஓகே வாங்க என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா செயின், அதுக்கு கொக்கி போட்டு முடிச்சாச்சு. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தினாரில் ஒரு கழுத்து செயின் வாங்கியிருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக இருந்தனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு இவ்வளோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் மிஷினில் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அது அம்மாவுக்கு ஒரு தோடு வாங்கியாச்சு. கோச்சிக்காதீங்க, ரெண்டு கிராம் தான் வாங்கியிருக்கு. ரெண்டு கிராமு நாற்பது மில்லின்னு நினைக்கிறேன். காசு இல்லை நண்பா. நான் வந்து கொலுசு வாங்கலான்ட்டு பிளான் போட்டோம், காசு இல்லை, உங்களுக்கே தெரியும் ரொம்ப பட்ஜெட்டு ரொம்ப அது. சரி வாங்காமல் போகக்கூடாது ஏதோ அப்படிங்கிறதுனால தான் இப்போதைக்கு அதை வாங்கியிருக்கோம். நம்ம ஊருக்கு போகும்போது கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டு போய்டுவோம் நண்பா. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கைலி வாங்க வந்தேன் நான். சரி அப்புறம் நைட்டு அப்புறம் அவனை கூட்டுக்கிட்டு அப்புறம் இதுக்கெல்லாம் வரணும், அப்புறம் அவனோட வேலையும் கெடுது, லேட் ஆகுதுன்ட்டு சரி ஒரு தடவை ஃபைனலாக இது எல்லாத்தையும் முடிச்சிடும் அப்படின்னு நண்பா வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு போயிட்டு அடுத்து நம்ம கைலி போய் தேடணும். கைலி தான் பெரிய லுங்கி தேடுறதுக்கு பெரிய படம் இருக்க போகுது நண்பா. இதை வாங்கிட்டு லுங்கியை முதல்ல உங்களுக்கு வாங்கிட்டு அந்த என்ன லுங்கின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பில்லு போட்டு வந்துடுறேன். ஓகே நண்பா, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கைலியும் தேடி லுங்கியை வாங்கியாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான் நண்பா. அவ்வளோதான். அப்படியே போகும்போது அப்படியே ஒரு டீயை குடிப்போம், இல்லைன்னா வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம் நண்பா. காலைல ஒரு டீயும் ஒரு வடையும் சாப்பிட்டா தான் அப்படியே போவோம். வாங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம் நண்பா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவுட்ராகி வெளில வந்துட்டேன் நண்பா. பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட என்ன பண்ணிட்டேன், ஜாமான்லாம் வாங்கி முடிச்சுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே வந்தேனே. நான் என்ன பண்ணிட்டேன், ரூட்டை மாற்றி போயிட்டேன் நண்பா.
இதோட சம்பந்தம் இல்லாமல், ஏன்னா நம்ம அங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து வரது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கடையாக தான் இருக்கும். நான் ரூட்டை அந்த பக்கம் மாற்றி போயிட்டதுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே கடையே இல்லை, நார்மல் ரோடாக போயிட்டு இருக்கு. இது இப்படி இருக்கவே இருக்காதுன்ட்டு கூகுளில் போயிட்டு அப்புறம் பார்க்குற மேப்பில் சம்மந்தம் இல்லாமல் அங்கே போய்கிட்டு இருக்கேன். திருப்பி அப்புறம் யூட்டன் போட்டு, யூட்டனா நான் யூட்டன் போட்டு திரும்பி இப்படி வந்துகிட்டு இருக்கேன் நண்பா. டீ குடிக்கல, வாங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதான். பசிக்க ஆரம்பிச்சிட்டு செயின் வந்து அவனுக்குள்ளே செயினை தான் நான் போட்டிருக்கேன். நைட்டு போயிட்டு அவன்கிட்ட கைட்டி கொடுத்துருவோம் நண்பா, வேற ஒன்றும் இல்லை. சரி வாங்க போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன், வாங்க நண்பா போவோம். இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் மனாமா போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து ரெஸ்ட்டு தான் நண்பா. இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் தலைவனோட தான் வந்திருக்கேன். இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இவனை அழைச்சிக்கிட்டு ரூமுக்கு அழைச்சிட்டு போயிட்டு குளிச்சுட்டு குளிக்க வச்சு அழைச்சிட்டு போயிட்டு அடுத்தது இவனுக்கு கொஞ்சம் சட்டை எடுக்கணும் நண்பா. இவன் ஊருக்கு போகிறதுக்குள்ளே நம்ம தலையை அறுத்துருவான். ரெண்டு பேரும் ஓப்பி தானே அடிக்கிறீங்க, ஓப்பி அடிக்கிறாங்க நண்பா, ஓப்பி அடிக்க.
நண்பா எனக்கு வேலை விட்டுட்டான். இங்கே வந்தால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகுமா. என்ன போயிட்டு ரூமு சாவி கொடுத்து போயிட்டு உல வைக்க சொல்லிட்டான், சாப்பாடு வைக்க சொல்லிட்டான்.
ஒரு டப்பா இருக்கு, அதை எடுத்துட்டு ஒரு டப்பா இருக்கு, அதை எடுத்துட்டு போ.
ஆ சாப்பாடு டப்பாவா?
ஆ?
சாப்பாடு டப்பாவா? சரி ஓகே நண்பா, சாப்பாடு டப்பா எடுத்துகிட்டு ரூம் போயிட்டு அவனுக்கு சாப்பாடு வைக்கணுமா. அப்புறம் வந்து அவனை குளிச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு அப்புறம் தான் ஜாமாங்க போகணும்.
ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சு படித்து முடிச்சாச்சு. அப்புறம் நாங்கள் சாப்பாடை வச்சுட்டு சரி மோர் மோர் ஏதாவது ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பிளானை போட்டோம். இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சரி சமைச்சிடும் அப்படின்னு நினச்சிட்டு சமைச்சிட்டு சரி வேணா கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணிட்டோம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சு முடிச்சாச்சு. மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து கட் பண்ணி கழுவி அதில் வச்சிருக்கான். அந்த பாருங்க இந்த இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க போயிட்டான். மீன் குழம்பு அப்படியே வச்சு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு இல்லை வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு போவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம கடையில் சாப்பிட்ட நண்பா காசு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஓவராக எகிரி போயிட்டு அது. ஆனால் நேற்று நம்ம தமிழ் ஹோட்டல் தான் நம்ம அக்கறையில் போயிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். செம புரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தாழ்ச்சா எப்படி போட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாள் போயிட்டு அந்த ஹோட்டலில் காமிக்கிறேன். வேறு லெவல் நண்பா அது. ஓகே, இதை சம சமைச்சு முடிச்சுட்டு மீன் குழம்பு வச்சுட்டு அவன் குளிக்க போயிருக்கான், அதுக்குள்ளே வச்சிருவானே. அப்புறம் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்பா. வந்து போயிட்டு வந்து தான் நம்ம சாப்பிடுவோம். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அன்னைக்கு வச்ச மாதிரிலாம் வைக்கல. வெங்காய தக்காளி வதக்கி புளி ஊற போட்டுருக்கு, புளியை கரைச்சி அந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நான் மீன் குழம்பு எப்போதும் வைப்பேன். அன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு பார்த்தேன், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வசிங்க என்ன. ஓகேன்பா, வச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே,
ஏன்னா குழம்பு வச்சுட்டு வந்தாச்சு. இவன் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு டிரைவர். ஏன்னு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் நான் எடுத்துகிட்டு வரல. லைசன்ஸை பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் நண்பா. நம்ம நகை வாங்கணும் பார்த்தீங்களா, லைசன்ஸ் கேட்டாங்க, அப்புறம் காமிச்சேன், பையில் வச்சு வீட்டில் கொண்டு வச்சுட்டேன். இந்த ஏரியாவில் வந்தால் கொஞ்சம் பயம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம போகும்போது ஹைவேல தானே போவோம், அதனால யாரும் நிற்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு என்ன இந்த ஏரியாவில் தான் ஃபைன் அடித்தாங்க, அதனால ஒரு பயம் நண்பா. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ப்ளூ ஷாப்பிங் வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரஃபா வில்லேஜ்னு சொல்லுவாங்க நண்பா இந்த ஏரியாவை. வாங்க உள்ளே போயிட்டு இவனுக்கு சட்டையை எடுப்போம். வாங்க எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் மேடத்தை நம்ம வந்து பெரிய பொண்ணுக்கு வந்து பல்லுக்கு பல்லு கட்டுறதுக்குலாம் வந்திருக்கேன் நண்பா. சட்டை அந்தா இருக்குது, அங்கே போ, ஒரு வண்டி எடுத்துக்க.
ரோடு எடுக்கணா நண்பா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு சட்டை எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. வீடியோ ஏன் எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகிடும் நண்பா. அப்புறம் வீடியோ எடுத்துக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகிடும். ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தலைவன் செருப்பு வாங்கிக்கிட்டு இருக்கான். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒன்று சொல்லுன்னு நினச்சேன். அந்த தோடு வந்து நான் வாங்கலை, இவன் வாங்கினா. நான் வாங்கினு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, இவன் வாங்கினான். ஓகே நண்பா, காசு வந்து வாங்கினதான் கடைக்கு போயிட்டு வாங்கினதான் நான். ஆனால் காசு கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இவன். ஏன்னா அந்த அண்ணனாக இருந்தாலும் சரி தம்பியாக இருந்தாலும் சரி நண்பா, எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ சம்பாரிச்சு நீ பண்ணிக்க வேண்டியதான், நான் சம்பாரிச்சு நான் வீடு கட்டிப்பேன், அப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இவன் சம்பாரிச்சு அவங்க அம்மாவுக்கு வாங்கி கொடுத்துப்பான். அதுமாதிரி நான் ஊருக்கு போகும்போது நான் சம்பாரிச்சு எங்கள் அம்மாவுக்கு வாங்கிட்டு போயிடுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா காசு கொடுத்ததெல்லாம் அவன் தான், வாங்கினது மட்டும் தான் நான். இப்போ நான் இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணணும்னா நான் சம்பாரிச்சு எங்கள் வீட்டில் காசு கொடுத்தா மட்டும் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, வீடு கட்டுவாங்க. இல்லைன்னா எங்கள் வீட்டில் பண்ண மாட்டாங்க. அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வேறு வேறு தான் நண்பா. ஓகே, செருப்பு வாங்கடா டக்குன்னு
எட்டாம் நம்பரா ஒன்பதாம் நம்பரா அது தெரியல.
இருக்கணுமா? அடுத்த செருப்பு வாங்கி கொடுத்துறோம், நம்ம தலையாக இருக்கிறான் அவன்.
நண்பா மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை ஆகிட்டு. இங்கே பாருங்க வச்ச மீன் குழம்பு இப்போ தான் வந்து போட்டு சாப்பிட்றோம்.
മണ്ണെണ്ണ കത്തുന്നതിന് പൈസ പെട്രോൾ അതല്ല, പാളിയാ പോവും,
தலைவன் வந்து சட்டை போடல, அதனால பார்த்தீங்கன்னா வெக்கப்படுறாங்க பாருங்க.
പാളിയാ പോവും. செருப்பு வந்துடா.
ஓகே நம்ம அப்படியே சாப்பிட்றோம். சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம். மணி இப்போயே பார்த்தீங்கன்னா பத்தரை ஆகிட்டு, வேறு ஒன்றும் இல்லை. பசிக்க ஆரம்பிச்சு நண்பா. மீன் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கணும்னு பாருங்க பாருங்க.
இல்லை
சட்டை போடல தலைவன் வந்து வெக்கப்படுறான். செம்மையாக இருக்குது. கொள்ள பசி நல்லா இறங்கிட்டு இருக்கு நம்ம சாப்பாடை.
அவ்வளோ பெரிய மீன் பார்த்தியா?
நான் பாருங்க,
பெரிய மீனே காணும்.
அதான் நான் எடுத்துட்டேனே.
இதோ இருக்கும்.
இந்த பாருங்க,
வைங்க வையா, எப்போது கிடக்கணும் வைடா வச்சிரு.
சாப்பாடு போட்டு எடுத்தேன் நண்பா. ஓகே நண்பா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். மணி ஆகிட்டு வர.
மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆகிட்டு. கச்சராலாம் வண்டி குப்பைத்தொட்டியில் போட்டேன். நம்ம சாப்பாடு வந்து உங்களுக்கு எப்படி நான் சாப்பிட்றேன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம வீட்டில் ஹவுஸ்மேட்டு இங்கே தான் இருக்குது. உங்கள்கிட்ட தான் காலையிலே ஒரு வீடியோ சொல்லி காலையிலே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பொண்ணு அந்த பொண்ணு இங்கே தான் இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் எம்பசி அழைச்சிட்டு போகணும் நண்பா. இந்தியன் எம்பேசிங்கிற பாருங்க, எத்தோப்பிய எம்பேசி நண்பா, அதே ஞாபகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வண்டியை பாருங்கள், பனியில் நனைஞ்சி மண்ணு காற்று அடித்து அப்படியே இருக்குது. வண்டி எடுத்து உள்ளே கூட போடல நண்பா, ரொம்ப கொடுமையாக இருக்குது நண்பா. சரி பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை இந்தியன் எம்பேசிக்கு அழைச்சிட்டு போயிட்டு வண்டியை அலம்பிட்டு அப்புறமா உள்ளே போட்டுறோம். நாளைக்கு நம்ம வண்டி அலம்புற வீடியோவில் பார்ப்போம் நண்பா. நாளைக்கு நம்ம எத்தோப்பியா எம்பேசிக்கு தான் போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான் நண்பா. குடிக்கிறதுக்கு தண்ணி போட்டிருக்கேன், அதை எடுத்து கொண்டு வந்து ரூமில் வச்சுட்டு அப்படியே நம்ம படுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் நண்பா. ஓகே, நாளைக்கு சந்திப்போம். அப்படியே போயிட்டு நானும் ஒரு அரை பத்து நிமிஷம் தான் கொஞ்சம் தண்ணியில் எடுத்து கொண்டு ரூமில் வச்சுட்டு தூங்க போகிறேன். ஓகே நண்பா, அடுத்த வீடியோ சந்திக்கலாம் நாளைக்கு. பை பை நண்பா. ஓகே.